ஹாய் கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்போ இந்த OB49 update விட்டாங்களோ அதிலே போச்சு எல்லாத்தோட பிளேயிங் ஸ்கில்லும். ஏன்னா எப்படி தான் இந்த சென்சிட்டிவிட்டியை வந்து என்ன பண்ணுறானே தெரிய மாட்டேங்குது. ஆகுனா வந்து ஹெட்ஷாட்டே உளுந்து தொலைய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் இதே ப்ராப்ளம் தான். நான் மேக்ஸிமம் பார்த்த அளவுக்கு எல்லாருமே அந்த sensitivity மட்டும்தான் யூடியூப்பில் வந்து தொலைவுறீங்க. இப்போ வந்து எல்லா வீடியோஸ்லையுமே நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க அது ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாமல் போகும். நம்மளோடதுமே வந்து ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாமல் போகும். ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக எல்லாராலையும் சொல்ல முடியுமான்னு கேட்டால் இல்லை. அதனால் வந்து சில டிவைஸ் வந்து கமெண்ட் பாக்ஸ் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு மட்டும் இப்போ எடுத்து போடுறேன். அந்த டிவைஸை வந்து இருக்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்து கரெக்டாக வந்து உங்கள் sensitivity வச்சுக்கோங்க. சப்போஸ் அந்த sensitivity ஒர்க் ஆகலை அப்படின்னா வந்து அதில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா கரெக்டாக உள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் ஆகுது ப்ரோ ஒர்க் ஆகலைன்னு. இப்போ வந்து உங்கள் டிவைஸ் இதில் இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்களுமே இந்த ஒவ்வொரு டிவைஸோடதையுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸில் வந்து எந்த சென்சிட்டிவுமே ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து போடுறேன்.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிவைஸோட நேம் Realme 5G. General வந்து 180 வச்சுக்கோங்க. ரெட் டாட் வந்து 170, 2 ஸ்கோப் வந்து 155 வச்சுக்கோங்க. 4 ஸ்கோப் வந்து 135, ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 90. இந்த ஃப்ரீ லுக் பட்டன் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக 100 நான் சஜஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுங்கிற சாய்ஸ் தான் உங்களுக்கு அந்த ஃப்ரீ லுக் பட்டனுக்கு மட்டும். அதுக்கப்புறம் வந்து ஃபயர் பட்டன் 50 வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகலை, அக்யூரேட்டாக உழுவ மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபயர் பட்டனை 52 மட்டும் மாற்றி வச்சுக்கோங்க. இதை ப்ளே பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், ஒர்க் ஆகுதுன்னா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுங்கள். இந்த மாட்டம் நீங்கள் எந்த வீடியோ கேட்டாலும் நான் எடிட் பண்ணி போடுவேன். அதனால் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் சம்மந்தப்பட்ட எந்த வீடியோனாலும் கேளுங்க, நான் எடிட் பண்ணி போடுறேன். இப்போ வந்து ரெண்டாவது டிவைஸை பார்த்துருவோமா? செகண்ட் டிவைஸோட நேம் வந்து Redmi Note 13 5G. இப்போ வந்து ஜென்ரல் வந்து 188 வச்சுக்கோங்க. ரெட் டாட் வந்து 170, 2 ஸ்கோப் வந்து 158 வச்சுக்கோங்க. 4 ஸ்கோப் வந்து 140, ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 90லேருந்து 100 உங்களோட சாய்ஸ் தான். அதே மாதிரி ஃப்ரீ லுக் வந்து 70 வச்சுக்கோங்க. அது வந்து உங்களோட விருப்பம் தான் அந்த ஃப்ரீ லுக் பட்டனோட அந்த சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ வந்து உங்களுக்கு ஃபயர் பட்டன் சைஸை பொறுத்த அளவுக்கு வந்து 48லேருந்து 51 வைக்கலாம். இப்போ வந்து 48 வச்சு ட்ரை பண்ணுங்கள். அப்படி உழுகலை அப்படின்னா 51 வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாமே உழுகும். அப்படி உழுகாம விட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க, இது மாதிரி உழுகலை ப்ரோ அப்படின்னு. நம்ம பார்க்க போகிற மூணாவது டிவைஸோட நேம் Samsung Galaxy M10. இதுக்கு வந்து ஜென்ரல் 162லேருந்து 165க்குள்ளே வச்சுக்கோங்க. என்னோட சஜஷன் வந்து 162 வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி எதுவும் ப்ராப்ளம் ரொட்டேஷனில் ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா 165 வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெட் டாட் 145லேருந்து 150, இப்போ வந்து 145 ட்ரை பண்ணி பாருங்கள். அது உழுகலைன்னா 150 வச்சுக்கோங்க. இப்போ வந்து 2 ஸ்கோப் வந்து 135, 4 ஸ்கோப் வந்து 115, ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 175, சாரி 175ன்றேன் 75. இப்போ வந்து ஃப்ரீ லுக் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கும் அதே மாதிரி தான் 60. இப்போ வந்து எல்லாருமே இந்த sensitivity வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
ஆனால் வந்து எல்லாமே இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணி போயிருப்பீங்க உங்களோட சென்சிட்டிவிட்டியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டு. இப்போ வந்து அந்த 3 டிவைஸ்லையுமே இருக்கிற பிளேயிங்கை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த மாதிரி எந்த sensitivity எனக்கு ஒர்க் ஆகுதுன்றதை. மிச்ச வீடியோவில் எப்படா போடுவோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் போட்டு முடிச்சிட்றேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து வெறுப்பாயிருப்பீங்க. 10 டேஸாகவே வந்து sensitivity வீடியோ கேட்டிருந்தீங்க, நான் எதுவுமே எடுத்து போடலை, நமக்கு டைமும் கிடைக்கல. அதே மட்டும் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி சவுண்டு ஒரு நாய்ஸ் இது மாதிரி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப ஃபுல்லாக அந்த நாய்ஸ் ப்ராப்ளம்னால வந்து வீடியோ போட முடியாமல் போகுது. இந்த வீடியோலையுமே எப்படி நாய்ஸ் வருதுன்னு எனக்கே தெரில. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதில் கேம் ப்ளே பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு டிவைஸில் வந்து இந்த 3 டிவைஸ்லேருந்து எந்த டிவைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இந்த sensitivity வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்றத நான் வந்து பிளேயிங் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் நான் சொல்கிறேன். எப்படியா இருந்தாலும் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இங்கே கிளம்பிடுவீங்க எனக்கு தெரியும். இருந்தாலுமே நம்மளோட கடமையை கரெக்டாக செய்யணும்ல, அதனால் எனக்கு இந்த 3 டிவைஸில் எது நல்லா இருக்குது அப்படின்றத நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ரியல்மி ஃபோனோட டிவைஸோட sensitivity வந்து நமக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு வாட்டியும் மண்டை மண்டையாக தான் கொடுத்துக்கிருந்தேன். ஆனால் வெறித்தனமான ஹெட்ஷாட்டாக விழுந்துக்கிருந்துச்சு. இதை பார்த்துப்புட்டு திடீர்னு ஏதாவது யூஸ் பண்ணி அடிச்சிருக்கடா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது நான் ஒன்றும் யூஸ் பண்ணலாம் அடிக்கல காய்ஸ். இது வந்து நார்மலாக வந்து அந்த sensitivity வச்சு விளாண்டதுக்கப்புறம் அந்த மாதிரி பிளேயிங் நல்லா இருந்துச்சு. ஓரளவுக்கு எல்லாமே பெட்டராகவே இருந்துச்சு. அதனால தான் உங்கள் ஹெட்ஷாட்லாம் பங்கமாக விழுகுது. அது எப்படின்னா ஃப்ளூக்கில் அடித்தா கூட விழுகுது. நான் எங்கிட்டு தூக்குனாலும் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃபுல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரெட்மி ஃபோனோட sensitivity நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஷார்ட் கன்னில் வந்து பங்கமாக உழுகுது. இது ஃபுல்லாகவே என்னன்னே தெரியல. நெட்வொர்க் இஷ்யூனால வந்து ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரீஸ் ஆகி வந்து கில் கன்ஃபார்ம் ஆகும். அதனால் வந்து என்ன பிரச்சனைன்னே எனக்கு தெரியல. இது ஜியோ சம்மந்தப்பட்ட எதுவும் சிம் சம்மந்தப்பட்ட இஷ்யூவா இல்லை என்ன ஏதுன்னே எனக்கு தெரியல. இது வந்து கருணாவின் சதியானும் தெரில. ஆனால் கேம் பிளேயில் வந்து ஷார்ட் கனுக்கு சூப்பராக இருந்துச்சு கேம் பிளேக்குன்னு. இப்போ வந்து சாம்சங் ஃபோன் டிவைஸோட சென்சிட்டிவிட்டியை பொறுத்த அளவுக்கு என் ஃபோனுக்கு செட் ஆனது வேற மாதிரி பொம்மையை வந்து அடிக்கலாம். நல்லா நின்ற பொம்மையை டம்மு டம்முன்னு அடிக்கலாம். அதை தவிர வந்து அதில் ஒரு ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து எனக்கு பிடிச்ச அந்த டிவைஸோட சென்சிட்டிவிட்டின்னு பார்த்தா ரியல்மி அந்த 5Gயோட அந்த sensitivity வந்து எனக்கு சூப்பராக ஒர்க் ஆச்சு. எப்படின்னா எப்படி ஹெட்செட் அடித்தாலும் எப்படி குருட்டுத்தனம் தூக்குனாலும் சரி எப்படி தூக்குனாலுமே ஹெட்செட் பங்கமாக விழுந்துச்சு. என்னோட சஜஷன் எனக்கு பிடிச்சது வந்து ரியல்மி 5Gயோடது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த 3இல் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி விளாண்டு பாருங்கள். மூணுத்தையுமே ட்ரை பண்ணுங்கள். எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலை ப்ரோ அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுத்து போகிறேன். Bye guys.